அம்மாசி இருட்டில் அம்மாசி இருட்டில் ஒரு இடத்துல காட்டினால் அந்த இடமே வெளிச்சமாக போடும், அது பொன்னுள்ளி ஆகிடும். அவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு மனித அந்த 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 தேகத்துக்குள்ளே இருக்குது. அந்த இடமே அப்படியே பொன்னிறமாக போயிடும், பொண்ணு ஒளி ஆகி மாறிடுது அந்த இடமே. அந்த தேகத்தை என்ன செய்கிறான் கடவுள்? என்ன செய்கிறான்? இந்த தேகத்தை வரவழைப்பதற்காகவே இந்த புற உடம்பை தருகிறான் அவன். புற உடம்பாகி இந்த தனக்கு அந்த புற உடம்பை இந்த அசுத்த தேகத்தை கொடுத்து அவனுக்கு நல்லறிவு கொடுத்து அவன் துணை கொண்டே எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் துணை கொண்டே அந்த அசுத்தத்தை நீக்கி ஒளி உடம்பு தர்றான். அந்த ஒளி உடம்பு பெறுவதற்கு என்ன உபாயம்னா பக்தி தான், வேற வழியே இல்லை. அதுக்கு என்ன உபாயம்னா நிறுத்தியா போய் சைவ உணவு மேற்கொள்ளியா, சைவ உணவும் அளந்து சாப்பிடு. சைவ உணவு அது அது உப்புலாம் சாப்பிடணும், இன்னும் நல்லது தான். சைவ உணவு சாப்பிட்டு தினம் தியானம் செய்து நல்ல ஒரு தொடர்பு வைத்துக்கொள். தினம் அருள்பா படிக்கணும், திருவாசகம் திருவண்ண நூல்களை படிக்கணும், தினம் விழுந்து வணங்கணும், ஞானிகள் தொடர்பு இருக்கணும். அதான் சொன்னால் மன தூய்மை செய்வனை தூய்மை இரண்டும் இனம் தூய்மை தூவா வரும். ஞானிகள் தொடர்பு இல்லாவிட்டால் அந்த வாய்ப்பே இல்லாமல் போயிடும். இதுக்கு என்ன, நெத்தியில் பட்டை வேணுமா? இதை யாரை தடை இருக்கா? மனைவி தடை இருக்கா? பிள்ளைகள் தடை இருக்கா? யார் தடையும் இல்லை. மனசு தான் அந்த ஒரு வழித்துறை செய்யணும். ஏயா பூஜை செய்ய இடம் இல்லை, போயா அவசியம் இல்லையா. போயிட்டு இருக்கும்போது அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா சொல்ல அப்படியே பார்க்குறான். யார் பார்க்க, யார் ஒன்று பார்க்குறான் தெரியுமான்னு. புது புது ஞானி ஒன்றை பார்க்குறான். அகத்தீசா என்றாலும் நந்தீசா என்றாலும் பெரியவன் பார்க்குறான். சரி, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நாமத்தை சொல்ல சொல்ல பார்க்குறான். அவனு தூய்மையின் சகரம், மிகப்பெரிய ஆற்றல் பெற்ற ஆசான் உன்னை பார்க்கிறான். நாமத்தை சொல்லும் போதே என்ன பார்க்குறான். அவன் மட்டுமா பார்க்குறான்? அவனை அவன் அவன் சீடர் இருக்கிறான் ஒன்பது கோடி பேர். யார் அவன் நம்ம ஆசான் பேர் சொல்கிறான்? அகத்தீஸ்வராமத்தை சொல்லி வாவி முடி முன் ஒன்பது கோடி ஞானின்னு பார்க்கிறான். யார் அவன்? என்ன விஷயம் தான்? ஒன்பது கோடி முதுபெரும் ஞானிகள் புண்ணியவான்களை பார்த்தா அது ஆற்றல் எப்படி இருக்கு? அப்பப்பா ஈடு கதி ஈடு கொண்டாதுக்கு ஒரு முறை அகத்தீசா என்றால் ஒன்பது ஞானிகள் ஆசி பெறுகிறான் அவன். சொல்ல விடுமா உன்னை? இல்லை ராமலிங்க சாமி என்று சொன்னாலும் சரி, மாணிக்க வாசிக மாணிகாவாசம் என்று சொன்னாலும் சரி, அத்தனை பேரும் ஒரே தன்மையானவர்கள், அத்தனை பேரும் அருளாளர்கள், அத்தனை பேரும் காமதேகத்தை வந்தவர்கள், அத்தனை பேரும் தயசி கருணையை வடிவான மக்கள், அத்தனை பேரும் ஐந்து தொழிலும் செய்வார்கள். அவர் எதை வேணாலும் செய்வான், எதை வேணாலும் செய்வான், அவன் எதை வேணாலும் செய்வான், எதை வேணாலும் செய்வான். ஏன்னா எவ்வளோ அழுத்தம் கொடுக்குறான்னா அவன் ஆணை பெண்ணாக்குவான், பெண்ணா ஆணாக்குவான், எதை வேணாலும் செய்வான். என்ன ஆற்றல்னா எல்லாம் வல்ல பரபிரமத்தோடு சார்ந்து விட்டான் அவன். அவனை கூப்பிட்றான். மலமற்றவன், காமமற்றவன், வஞ்சனையற்றவன், தூய்மையானவன், மிகப்பெரிய அருளாற்றல் உள்ளவன். அவனை அழைக்கிறான்.